மக்களே, இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சேது எக்ஸ்பிரஸ், அதாவது train number 22661, 22662, Rameswaram to Chennai Egmore, Chennai Egmore to Rameswaram. தற்காலிகமாக பார்த்தீங்கன்னா தாம்பரம் வரை ரன் ஆகிட்டு இருக்கு மக்களே இந்த வண்டி. ஸோ இப்போ என்ன ரெக்வஸ்ட் வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வண்டிக்கு எப்போ LHB coach கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பயணியர் சங்கத்துலேருந்து கேட்டிருக்காங்க மக்களே. எங்கன்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் பயணியர் சங்கமும், அடுத்தது பார்த்தீங்கன்னா சிவகங்கை மானாமதுரையில் இருக்க பயணியர் சங்கமும் கேட்டிருக்காங்க. பட் இப்போ வரையும் railwayலேருந்து எந்த பதிலும் வரல. அவங்க வச்சிருக்க ரெக்வஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வண்டி வந்து மீட்டர் கேஜ் காலத்துலேருந்து ஓடிட்டுருக்கு Sethu super fast express. But still பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து அதிகரிச்சுட்டே தான் இருக்குது. ஈவன் தோ பார்த்தீங்கன்னா 2 அன்ரிசர்வ் கோச் எக்ஸ்ட்ரா கொடுத்துமே பார்த்தீங்கன்னா இன்னும் கூட்டம் குறையவே இல்லை. எங்கன்னு பார்த்தீங்கன்னா மானாமதுரை சிவகங்கைக்கு. ஸோ இப்போ LHB coach கொடுத்தாங்கன்னா இன்னும் வந்து ரொம்ப வசதியாக போயிடும். ஸோ எங்களுக்கு வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க ரெக்வஸ்ட் வச்சுருக்காங்க. இன்னும் railwayலேருந்து எந்த ப்ராப்பரான பதிலும் வரல. கண்டிப்பாக railwayலேருந்து பதில் கொடுப்பாங்கன்றதை நம்மளும் எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். பதில் வரும்போது கண்டிப்பாக நம்ம சேனல்லையும் அப்டேட் பண்ணுற மக்களே. எப்போ.